Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் கொழுக்கட்டை ரெசிபி தாங்க பண்ணியிருக்கோம். அதுக்கு வந்து நான் இன்றைக்கி பிடி கொழுக்கட்டை செஞ்சுருக்கேன். கா இனிப்பு இல்லாத பிடி கொழுக்கட்டை தான் செஞ்சுருக்கேன். அதுக்கு வந்து நான் ஒரு கப் அளவு மாவு எடுத்திருக்கேன். அந்த மாவுக்கு தகுந்த உப்பு போட்டுட்டு தேங்காய் துருவல் மட்டும்தான் போட்டிருக்கேன், வேறு எதுவுமே நான் போடலை. போட்டு தான் இந்த கொழுக்கட்டை செஞ்சுருக்கேன். இது வந்து நம்ம பிடிச்சி வச்சுக்கலாம், உருண்டையாக உருட்டி வச்சுக்கலாம். நம்ம சின்ன உருண்டையாக கூட நம்ம உருட்டி தாளித்து கூட சாப்பிடலாம், அதுவுமே இன்னும் நல்லாயிருக்கும். பாருங்கள், ஒரு கப் அளவு மாவு எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து சுடுதண்ணி எடுத்திருக்கேன். சுடுதண்ணி வந்து இந்த மாவில் சேர்த்துக்கணும். சுடுதண்ணி ஊற்றி பிசைஞ்சால் தான் மாவு சாஃப்டாக இருக்கும். கல் சா பவுடர் சால்ட்டு தான் போட்டிருக்கேன். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம ஒரு கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணிக்கணும். கை வைக்கக்கூடாது. கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் சூடு போ போனதுக்கப்புறம் நம்ம கை வச்சு பிடிச்சி வச்சுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு நான் கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இந்த இடத்துல நான் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு, ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு கொஞ்சம் தேங்காய் துருவல் சேர்த்துருக்கேன். அது வீடியோவில் எடுக்க மறந்துட்டேங்க. தேங்காய் துருவல் சேர்த்து செஞ்சால் தான் அது நல்லாயிருக்கும். அவ்வளோதான். இது தேங்காய் துருவல் சேர்த்து செஞ்சால் தான் நல்லாயிருக்கும். தேங்காய் துருவல் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. இது நல்லா இப்போ ஆறுனதுக்கப்புறம் நான் வந்து இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சு தண்ணியை நல்லா கொதிக்க வச்சுருக்கேன். ஆறுனதுக்கப்புறம் நம்ம கை பொறுக்கிற சூடு வந்தவொடனே நம்ம இந்த மாதிரி பிடிச்சி பிடிச்சி வைக்கலாம். இல்லை உருண்டையாக உரு உருட்டியும் வைக்கலாம். நம்ம சாய்ஸ் தான், எப்படி வேணாலும் நம்ம செஞ்சு செஞ்சுக்கலாம். ஆனால் கொஞ்சம் சூடு ஆறுனா தான் நம்மளுக்கு பிடிக்க வேணும். கொஞ்சம் கை பொறுக்கிற சூட்டுக்கு தான் நம்ம பிடிச்சி வைக்க கரெக்டாக இருக்கும். ஒரு இந்த மாதிரி எல்லா கொழுக்கட்டையும் நம்ம பிடிச்சி வச்சதுக்கப்புறம் நம்ம எல்லா கொழுக்கட்டையும் பிடிச்சி வச்சதுக்கப்புறம் நம்ம மூடி போட்டு மூடி வேக வச்சுக்க வேண்டியதாங்க. ஒரு பத்து நிமிஷம் வெந்தாலே போதும். ஏன்னா நம்ம சுடுதண்ணி ஊற்றி தான் மாவு பிசைஞ்சிருக்கோம், அதனால் சட்டுன்னு வெந்துடும். இந்த கொழுக்கட்டை சாப்பிட்றதுக்கு சூடாக சாப்பிடும்போது செம்ம டேஸ்டியாக இருக்கும். தேங்காய் துருவலோடு நம்ம சாப்பிடும்போது பல்ல பல்லாக கீறி கூட தேங்காய் துருவல் போட்டு செய்யலாம். இல்லை இன்னொரு மெத்தட் எப்படின்னா, நம்ம அடுப்புலேயே சட்டி வச்சு கொஞ்சம் உளுந்தம் பருப்பு போட்டு கடலைப்பருப்பு உளுந்தம் பருப்பெல்லாம் போட்டுட்டு நம்ம கொஞ்சம் கருவேப்பிலையும் நல்லா கட் பண்ணி போட்டுட்டு அதிலே தண்ணி ஊற்றி அந்த தண்ணியிலே போட்டு மாவை கிளறிட்டு நம்ம செஞ்சாலும் இந்த மாதிரி கார கொழுக்கட்டை நல்லாயிருக்கும். இது வந்து கா கார கொழுக்கட்டைன்னு இல்லாமல் வெறும் பிடி கொழுக்கட்டை தான். தேங்காய் துருவல் மட்டும் சேர்த்து உப்பு உப்பு மட்டும் சேர்த்து செஞ்சுருக்கேன். நீங்கள் இந்த மெத்தட்லேயும் செய்யலாம். அந்த மெத்தடில் நம்ம இன்னொரு நாளைக்கு நான் இன்னொரு வீடியோ போடுறேன். அந்த மெத்தட்லேயும் செய்யலாம். நம்மளுக்கு இனிப்பு பிடி கொழுக்கட்டையும் இதே மெத்தடு தான். இனிப்புக்கு வந்து நம்ம வெள்ளை கரைசலில் போட்டு அதை செஞ்சோம்னா இனிப்பு பிடி கொழுக்கட்டை, இதே தேங்காய் துருவல் எல்லாம் போட்டு செஞ்சோம்னா அதுவும் ரெடி ஆயிரும். கொழுக்கட்டை ரெசிபி ரொம்ப ஈஸி தாங்க. சட்டுன்னு செஞ்சு குழந்தைகளுக்கு சாயங்காலத்தில் நம்ம ஸ்நாக்ஸாகவும் கொடுக்கலாம். பிள்ளையார் சதுர்த்திக்கு தான் செய்யணும்னு கிடையாது. மித்த எல்லா நாள்லையுமே இது செஞ்சு ஈவினிங் ஸ்நாக்ஸாக இதை கொடுக்கலாம். ஏன்னா ஆவியில் வச்சு சாப்பிட்ற எல்லா பொருளுமே நல்லா ஈஸியாக டைஜஷன் ஆயிரும். அதனால் இந்த மாதிரி கொழுக்கட்டை ரெசிபி செஞ்சு கொடுங்க. இந்த இதை சின்ன சின்னமாக உருட்டி நம்ம தாளித்து கூட கொடுக்கலாம். Thank you.